Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேவி மட்டும் கேஷுவலாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. துர்கா எங்கே போயிருக்கா அப்படின்னு சொல்லும்போது துர்கா சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நான் கண்ணுக்கு தெரியிற ஒருத்தவங்க கூட சண்டை போட்டு ஜெயிக்கலாம், ஆனால் கண்ணுக்கே தெரியாதவங்க கூட நான் எப்படி சண்டை போட்டு ஜெயிக்கிறது எனக்கு சுத்தமாக தெரியல, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே பெல் அடிக்குது. பக்கத்தில் வந்து ஒருத்தர் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நான் சொல்கிறேம்மான்னு சொல்லி மாரிக்கு எப்போதும் உதவி செய்வாங்களே அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ தேவி அம்மா பாரம்பரியமாக உன்கிட்ட ஒரு பொருளை கொடுத்து பத்திரமா வச்சுக்க சொன்னாங்களே, ஆமாம், இப்போ அதனால தான் பிரச்சனையே ஆரம்பமாகுது. அந்த பொருளுக்கும் சொந்தம் கொண்டாட இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்களும் பல வருஷமாக பூஜை பண்ணி அதில் இருக்கிற சக்தியை வந்து எடுத்துக்கணும், அதுக்கு உன் குடும்பத்தில் இருக்கிறவங்கள பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இதை நான் எப்படி எதிர்க்க முடியும்? தேவி அம்மாவோட துணையும் இந்த அம்மனோட துணையும் உனக்கு கண்டிப்பாக இருக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆஸ்னி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தேவியை சமாளிக்கவே முடியல, நீ வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொன்னோன்னே குட்டி தேவியை பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வந்து வராங்க. அந்த இடத்துல என்ன ஆஸ்னி எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறியாமே அப்படின்னு சொல்லி தேவியை வந்து கேட்குறாங்க நம்ம துர்கா. ஆமாம், நீ எங்கே போன, அப்பா எங்கே போயிருக்கா, எனக்கு அப்பாவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்லாம், எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டாலாங்கிற மாதிரி கேட்கும்போது இவ ஒன்றும் சாப்பிடவே மாட்டேங்கிறா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஹாசினி. சரின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் பசஞ்சு பருப்பு சாதமும் நெய் ஊற்றி பசஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போன்னு பார்த்து டிவியை வந்து பார்த்துக்கிட்டே சாப்பிட்லாமா, எனக்கு அப்பா வேணும்னு கேட்குறேன், நீ டிவியை ஆன் பண்ணுங்கிற. ஏய் இப்போதைக்கு டிவி பார்த்துட்டு சாப்பிடு, அதுக்கப்புறம் சூர்யா கிட்ட வந்து பேசலாம். கண்டிப்பாக பேசலாமா, அப்பா வரட்டும், உண்டுலன்னு ஆக்குறேன், என்னை தன்னந்தனியாக விட்டுட்டு விட்டுட்டு அவர் போகிறதே வேலையாக வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக டிவியில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து டிவியில் நம்ம சூர்யா வந்து இருக்காங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க குட்டி தேவி. இப்போ சூர்யா எங்கே போனார், எனக்கு தெரிஞ்சே ஆகணும். சூர்யா அங்கே இருக்கார், அங்கே இருக்கிறாருன்னா ஏதாவது பிரச்சனையா, அதனால தான் இங்கே இருக்காங்க அங்கே இருக்காங்கன்னு சொல்லி என்னை டெய்லியும் சமாளிச்சுக்கிட்டே இருக்கியா, எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சுமா, நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு. எதுக்காக சூர்யா அங்கே இருக்காரு, எனக்கு தெரிஞ்சே ஆகணும். ஏன்பா அது சூர்யா இல்லைப்பான்னு சொல்லி நம்ம துர்கா எத்தனையோ வாட்டி சமாளித்து பார்க்குறாங்க. நல்லா பாருமா, டிவியில் காட்டுறது நம்ம சூர்யா அப்பா தான், எனக்கு நல்லாவே தெரியுது, உனக்கு ஏன் தெரிய மாட்டேங்குதுங்கிற மாதிரி கேட்கும்போது ஒன்றும் புரியாமல் பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம துர்கா. இதை வேற எப்படி சமாளிக்க போகிறோம் தெரியலையே, இப்போ தெரியாதப்பயே இங்கே இருக்கா அங்கே இருக்கான்னு சொல்லி என்னென்னவோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ டேரெக்டாகவே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டா, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி ஆஸ்னி பார்வதி எல்லாம் யோசிக்கும் போது சூர்யா தட்டை எடுத்துகிட்டு அப்படியே வந்து சாப்பாடு வாங்கிட்டு போகிறப்ப இத்தனை நாளாக நம்ம துர்கா யாரை தேடிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களும் சூர்யாவுக்கு பின்னாடி வந்து இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே அப்படியே சர்ப்ரைஸ் ஆகிடுறாங்க நம்ம துர்கா. அந்த இடத்துல அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னம்மா சூர்யா அப்பாவை பார்க்கும்போது இது மாதிரிலாம் நீ அதிர்ச்சி ஆகலை, இவங்கள பார்க்கும்போது அதிர்ச்சி ஆகிற, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, முதல்ல நீ சாப்பிடுமா, நான் போய் சூர்யா அப்பாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீ போய் சொல்கிற, ஆசினி எப்படி இருந்தாலும் சாப்பிடவே, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. நம்ம மாறி ரெடி ஆகிட்டு வந்தோடனே நான் கூட்டிகிட்டு வரேம்மா, இது சத்தியம் சரியா, ஆசினி பார்த்துக்க, வீட்டு கதவெல்லாம் பூட்டி வைங்க, அது மட்டும் இல்லாமல் யார் கதவை தட்டினாலும் திறக்காதீங்க, நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா ஆமாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீட்டை சுற்றி எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதோ மந்திரம் கட்டு ஏதோ ஒன்று போட்டுட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து போகிறாங்க நம்ம துர்கா. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து இத்தனை நாளாக நான் யாரை தேடிக்கிட்டு இருந்தேனோ அவன் அங்கே தான் இருக்கானா, இது எனக்கு கிடைச்ச முக்கியமான ஆப்பர்ச்சுனிட்டி, அவரை வச்சு நிச்சயம் நான் நினச்சது எல்லாத்தையும் நிறைவேற்றிடலாம், சூர்யாவையும் வெளியில் கொண்டு வரத்துக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. இவரை எதுக்காக தேடி போகிறாங்கன்னு சொல்லவே இல்லை துர்கா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கார் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறப்ப இந்த வாட்டி முறைப்படி அனுமதி வாங்கிக்கிட்டு அவரை நம்ம விசாரிச்சே ஆகணும், விசாரித்தா மட்டும்தான் அடுத்தது எதுவாக இருந்தாலும் நமக்கு க்ளூ கிடைக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சிஸ்டர் துர்கா எதுக்கு சிஸ்டர் போனாங்க அப்படின்னா வேறு ஏதாவது காரணமாக இருக்க போகுது, கண்டிப்பாக இருக்குண்டா, துர்காவை ஃபாலோ பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு தாராவும் சங்கரபாண்டியனும் அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போகிறீங்க? நாங்கள் கோயிலில் ஒரு பூஜை வந்து பண்ணிட்டு வந்துடலான்னு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏதாவது போயெல்லாம் சொல்லிவிட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு துர்கா வண்டியை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. சிஸ்டர் இவ பார்க்குறத பார்த்தா டிவியில் யாரையோ பார்த்துருக்கா அப்படின்னா டிவியில் சூர்யாவை தானே பார்த்தா, இப்போ சூர்யாவை பார்க்க போயிருக்காளா இல்லை வேறு யாரையாவது பார்க்க போயிருக்காளா? சூர்யா பார்க்க போகணுன்னா எதுக்கு இப்படி அறக்க பறக்க போகிறா, நிச்சயம் வேறு எதுக்காக தான் இருக்கும், நம்ம போய் தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. முறைப்படி நம்ம துர்கா அனுமதி வந்து வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கப்புறமேட்டுக்கு உள்ளே வந்து போகிறாங்க. நான் இது மாதிரி இவரை பார்க்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி மேடம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம துர்கா. அப்போன்னு பார்த்து அவரை பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போயிட்டு உனக்காக யாரோ ஒருத்தவங்க காத்துட்ருக்காங்கன்னு சொன்னோன்னே அவங்களும் டக்குன்னு வந்துடுறாங்க. நான் இங்கே வந்து நிற்பேன்னு நீ எதிர்பார்க்கலல்ல, நீ எப்படி எதிர்பார்த்துருப்ப, என்கிட்ட நீ வசமாக வந்து சிக்கிட்ட, உன்னை நான் எங்கெங்கேயோ வந்து தேடினேன், ஆனால் நீ இங்கே இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, என்ன மேடம் பழசெல்லாம் மறந்துடுங்க, தேவையில்லாமல் திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்காதீங்கன்னு துர்கா கிட்ட பேசுகிறாங்க. நான் எப்படி இப்போ ஆரம்பிக்காமல் இருக்க முடியும், எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, நீ தான் காரணம்னு ஒத்துக்க, அப்போ தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும், உங்களுக்கு எதுக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்னு அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ செஞ்சு தான் ஆகணும், நீ ஆரம்பிச்சு வச்சது தானே அப்படின்னு சொல்லும்போது, மேடம் நீ என்ன வேணாலும் சொல்லுவீங்க, அதெல்லாம் கேட்குறதுக்கு நான் ஒன்றும் பழையவன் கிடையாது, இப்போ புதுசாக நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், எதுலேயும் என்னை சிக்க வைக்காமல் இருங்க, அதுவே போதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த ஒரு நபர், நீ இப்போ உதவி செய்ய போறியா இல்லையான்னு நான் கேட்க வரல, நீ இந்த விஷயத்தை செஞ்சு தான் ஆகணும்னு சொல்ல வந்திருக்கேன்னு துர்கா வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து செம்ம மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. தாராவும் சங்கரபாண்டியனும் பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கிறவங்க. இவ எதுக்கு இங்கே வந்திருக்கானா? நிச்சயம் சூர்யா பார்க்க வந்திருக்க மாட்டா. சிஸ்டர், அவள் முறைப்படி அனுமதி வாங்கிக்கிட்டு உள்ளே வந்து போகிறா. நம்மளாம் அப்படியெல்லாம் வந்து போக முடியாது சிஸ்டர், இங்கே எடுத்தோம் கவுத்தோன்னு போக முடியுமா என்ன? சரி, எதுக்காக என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேணாம் பாட்டியை பார்க்க போயிடலாம், அப்போ தான் தெரியும் யாரை பார்க்க போயிருக்கான்னு சரின்னு சொல்லிட்டு பாட்டி இருக்கிற இடத்துக்கு தாராவும் சங்கரபாண்டியனும் வந்து போகிறாங்க. என்ன நடக்குது? நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும்னா இப்போ துர்கா யாரையோ பார்க்க போயிருக்கா. அவ விஷயம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால் ஈஸியாக வந்து ஜெயிக்க முடியும். அப்போனா அது தெரிஞ்சாதான் முடியும்னு நினைக்கிறியான்னு சொல்லி கத்துறாங்க பாட்டி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.